வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற savings schemes பற்றி தாங்க. இதில் நம்ம 5 வருஷம் டெபாசிட் பண்ணுறப்ப என்ன வட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி 3 savings schemes பற்றி கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். Because 5 வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இந்த 3 ஸ்கீம்லேயும் என்னென்ன வட்டி விகிதங்கள் வழங்குறாங்க அண்ட் நமக்கு டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், எதில் அதிகமான வட்டி கிடைக்கும் அண்ட் என்ன மெத்தடில் நமக்கு என்ன முறையில் வட்டி கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம எந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes and post ஆஃபீஸில் இருக்கிற மற்ற saving ஸ்கீம் பற்றின complete details, private sector and public sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரியான தகவல்லாமும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த 2024 அதாவது இந்த ஜனவரி 1லேருந்து மார்ச் 31 வரைக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கீமுக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அண்ட் அதில் வந்து இன்றைக்கி 3 சேமிப்பு திட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கான சேமிப்பு திட்டங்கள். ஸோ இதில் நம்ம மினிமம் எவ்வளோ டெபாசிட் பண்ணோம், மேக்ஸிமம் எவ்வளோ டெபாசிட் பண்ணோம் அண்ட் இந்த ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் கூடவே டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படிங்கிற எக்ஸாம்பிள் கால்குலேஷனும் பார்க்க போகிறோம். அண்ட் போஸ்ட் ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சேஃபான investment நம்ம அதில் டெபாசிட் பண்ணுறது. ஏன்னா நமக்கு இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்குற டிபார்ட்மெண்ட் தான் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட். ஸோ நம்ம இதில் டெபாசிட் பண்ணுற பணம் வந்து 100% சேஃபாக இருக்கும். அண்ட் ஈவன் பேங்க்ஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து 5 lakhs வரைக்கும் தான் நமக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. பட் போஸ்ட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு 100% ஒரு சேஃபான investment டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கம்பேரிட்டிவ்லி நமக்கு அதிக இன்ட்ரெஸ்ட்டும் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்கீம்ஸ்க்குமே கிடைக்குது. அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் டிடிஎஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருக்கீங்க அப்படின்றப்ப ஐடி ஃபைல் பண்ணுறீங்கன்னா இந்த இன்கம் இதில் கிடைக்குது இல்லையா இன்ட்ரெஸ்ட்டு, அது வந்து டேக்ஸபிள் இன்கம் தான். நீங்கள் வந்து இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம் ஐடிஆர் ஃபைல் பண்ணுறப்ப. அண்ட் போஸ்ட் ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு saving schemes வந்து 10 ஸ்கீம் கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதில் நம்ம 3 saving ஸ்கீமை தான் இன்றைக்கி கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். Because இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கான சேமிப்பு திட்டங்கள். ஸோ இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் இதில் ஃபஸ்ட்டு நம்ம கம்பேர் பண்ண போகிறது டெபாசிட் டைப்பு. இந்த 5 வருஷத்துக்கான சேமிப்பு திட்டம்னு சொன்னேன். அது என்னென்ன சேமிப்பு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டைம் டெபாசிட், 5 வருஷத்துக்கான டைம் டெபாசிட். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாத வருமான திட்டம், அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் saving சர்டிஃபிகேட். இந்த 3 ஸ்கீமுமே வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கான saving ஸ்கீமு. அண்ட் இதோட டெபாசிட் டைப் பார்த்திங்கன்னா மூணுமே வந்து லம்சம் அமௌண்ட், அதாவது நம்ம ஒன் டைமாக லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வட்டியை வாங்குகிற ஒரு சேமிப்பு திட்டமாக இருக்குது. Because post ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற திட்டங்களும் இருக்குது அண்ட் லாங் டேர்மும் இருக்குது. பட் இது வந்து நம்ம ஒன் டைமாக லம்சம் அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணலாம். அண்ட் அந்த டைம் பீரியட்க்கு வந்து நமக்கு அதுக்கான வட்டியும் கிடைக்கும். இப்போது இதில் மினிமம் டெபாசிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வருஷத்துக்கான டைம் டெபாசிட்டில் நீங்கள் போடுறப்ப மினிமம் 1000 ருபீஸ் டெபாசிட் பண்ணலாம். அதே மாதிரி மந்த்லி இன்கம் ஸ்கீம்லேயும் மினிமம் 1000, நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்லேயும் மினிமம் 1000 ருபீஸ் வந்து டெபாசிட் பண்ணலாம். மேக்ஸிமம் டெபாசிட் லிமிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் டெபாசிட், அதாவது 5 வருஷம் டைம் டெபாசிட்க்கு no limit. And monthly income ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் டெபாசிட்கான லிமிட்ஸ் இருக்குது. நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப மேக்ஸிமமாக 9 லட்ச ரூபா வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். இதே ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப மேக்ஸிமமாக 15 லட்ச ரூபா வரைக்கும் டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. அண்ட் நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் டெபாசிட் லிமிட் கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் டெபாசிட் பண்ணலாம். அடுத்தது மெச்சூரிட்டி பீரியட். நான் முன்னாடி சொல்லிட்டேன், மெச்சூரிட்டி பீரியட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து 5 வருஷத்துக்கான saving scheme. So lock in period வந்து 5 இயர்ஸு. அது முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து மெத்தடில் கிடைக்கும். அண்ட் நம்ம டெபாசிட் பண்ண பணம் 5 வருஷம் முடிவில் நமக்கு கிடச்சிரும். இன்ட்ரெஸ்ட் பேயபிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு கிடைக்கிற வட்டி இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் 5 வருஷம் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வட்டி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கும். ஸோ இயர்லி வந்து இன்ட்ரெஸ்ட் நமக்கு நம்மளோட savings அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். அண்ட் மந்த்லி இன்கம் ஸ்கீம் வந்து மாதம் மாதம் நமக்கு வட்டி வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அண்ட் இதில் நேஷ்னல் savings சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஸ்கீமு, 5 வருஷம் முடிஞ்ச அப்புறமா நமக்கு வட்டியும் நம்ம டெபாசிட் பண்ண பணமும் மொத்தமாக கிடைக்கும். ஸோ மெச்சூரிட்டி அப்போ நமக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். அடுத்தது ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைம் டெபாசிட்டில் நம்ம வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணலாம். 6 மாதத்துக்கு அப்புறம் பண்ணலாம். பட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து அவங்க பெனால்ட்டியாக நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி மந்த்லி இன்கம் ஸ்கீம்லேயும் வந்து நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியும். அதுக்கும் வந்து பெனால்ட்டி சார்ஜஸ் இருக்குது. நம்ம எவ்வளோ இயர்ஸ் நம்ம கழிச்சு எடுக்கிறோன்றதை பொறுத்து 1%ஓ 2%ஓ நம்ம டெபாசிட் பண்ண அமௌண்ட்லேருந்து லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அண்ட் நேஷ்னல் saving சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரீமெச்சூர் க்ளோஷர் வந்து கிடையாது. டேக்ஸ் பெனிஃபிட்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு 5 இயர் டைம் டெபாசிட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு வந்து டேக்ஸ் டிடக்ஷன் வந்து இருக்குது. So under section 80C IT act படி நமக்கு டேக்ஸ் டிடக்ஷன் இருக்குது. மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நமக்கு அது கிடையாது. அண்டு நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேக்ஸ் டிடக்ஷன் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக ஒரு ஃபினான்ஷியல் இயரில் 1.5 லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் டிடக்ஷன் வந்து இருக்கும்.
அடுத்தது இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பொறுத்த வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயர்லேயும். அண்ட் அந்த மாதிரி மாற்றி அமைக்கிறத இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நமக்கு பொருந்தும். அதாவது நம்ம ஆரம்பிக்கிறப்ப என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அதுதான் இந்த 3 ஸ்கீம்லேயுமே நமக்கு அப்ளிகபிளாக இருக்கும். இதே நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் பொருந்தும். இதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணாலும் நமக்கு வந்து அதை அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா நமக்கு இப்போ கரண்ட்டாக என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ இதே தான் அந்த டென்யூர் 5 வருஷம் முடிவு வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அண்டு டைம் டெபாசிட்க்கு வந்து பார்த்திங்கன்னா 7.5% வந்து வட்டி கிடைக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் குவார்ட்டர்லி காம்பவுண்டிங் முறையில் கிடைக்குது. அண்டு நமக்கு வட்டி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கிரெடிட் ஆகும். அடுத்தது மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 7.4% கொடுக்குறாங்க. அண்ட் இது மாதம் மாதம் நமக்கு வட்டி கிரெடிட் ஆகிறதுனால சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் கால்குலேட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. அடுத்தது நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்டில் வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.7% கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆனுவலி காம்பவுண்டிங் முறையில் வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு வட்டிக்கு வட்டி கிடைக்கும், காம்பவுண்ட் ஆகிட்டே வரும். அண்டு நமக்கு மெச்சூரிட்டி அப்போ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து மொத்தமாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த 3 ஸ்கீம் பற்றியுமே பார்த்தாச்சு. ஸோ இந்த 3 ஸ்கீமுக்கும் நம்ம டெபாசிட் பண்ணுறப்ப எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Because நமக்கு என்னென்ன ஸ்கீமு இப்போ மாதம் வட்டி கிடைக்குது, வருஷத்துக்கு வட்டி கிடைக்குது, மெச்சூரிட்டி அப்போ வட்டி கிடைக்குது, அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, இதெல்லாம் பொறுத்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எந்த ஸ்கீமில் வேணாலும் டெபாசிட் பண்ணலாம். கூட நம்ம மெச்சூரிட்டி கால்குலேஷன் அமௌண்ட் வட்டி எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தோன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரியும் டெபாசிட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் கால்குலேஷன்ஸும் இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம 5 வருஷம் டெபாசிட் பண்ண போகிறோம். மொத்த 3 ஸ்கீமுக்குமான இன்ட்ரெஸ்ட் வந்து கால்குலேட் பண்ண போகிறோம், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கிடைக்கும்னு. நீங்கள் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப டைம் டெபாசிட்டில் 5 வருஷத்துக்கான டைம் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு இயர்லி இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன் டைம் டெபாசிட்டில். ஸோ ஒரு ஒரு வருஷமும் உங்களுக்கு 7,713 ரூபாய் கிடைக்கும். ஸோ 5 வருஷத்தில் மொத்தமாக உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 38,567 ரூபாய் கிடைக்கும். இது வந்து வட்டி மட்டும், ப்ளஸ் நம்ம டெபாசிட் பண்ண பணம் வந்து மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சோடனே நமக்கு கிடச்சிரும். இதே மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நீங்கள் அதே 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மாத வட்டி கிடைக்கும். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு 617 ரூபா வட்டி கிடைக்கும். 5 வருஷ முடிவில் உங்களுக்கு கிடைச்ச வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 37,020 ரூபாவாக இருக்கும். இதே நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அதே 1 லட்ச ரூபா அப்படிங்கிறப்ப நமக்கு 5 வருஷம் முடிவில் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 44,903 ரூபா வந்து வட்டியாக கிடைக்கும். ஸோ இதில் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். 1 லட்ச ரூபா அப்படிங்கிறப்ப டைம் டெபாசிட்டில் நமக்கு 38,500 ரூபாய் கிட்ட கிடைக்குது. அண்ட் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் 37,000 ரூபாய் கிட்ட கிடைக்குது. இதே நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா 47,903 ரூபா கிடைக்குது. ஸோ இதில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து என்எஸ்சியில் கிடைக்குது. ஏன்னா நமக்கு வட்டி வந்து கடைசியில் மொத்தமாக கிடைக்கிறதுனால அது காம்பவுண்ட் ஆகிட்டே வரும்போது அதிகமான வட்டி கிடைக்கும். மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நம்ம மாதம் மாதம் வட்டி வாங்குறதுனால நமக்கு அதில் அமௌண்ட் வந்து கம்மியாகும். அண்டு டைம் டெபாசிட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருஷம் வருஷம் கிடைக்கிறதுனால என்எஸ்சி கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். And monthly income scheme compare பண்ணும்போது கொஞ்சம் அதிகமான வட்டி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வட்டி எவ்வளோ எப்போ தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான ஸ்கீமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி 3 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா டைம் டெபாசிட்டில் வருஷத்துக்கு 23,140 ரூபா கிடைக்கும். 5 வருஷத்தில் வட்டி மட்டும் 1,15,703 ரூபா கிடைக்கும். இதே மாதம் வருமான திட்டத்தில் நீங்கள் 3 லட்ச ரூபா போடுறப்ப உங்களுக்கு மாதம் மாதம் 1,850 ரூபா வட்டி கிடைக்கும். அண்டு 5 வருஷம் முடிவில் மொத்தமாக வட்டி மட்டும் 1,11,000 ரூபா கிடைக்கும். இதே நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு அதே 3 லட்ச ரூபாய்க்கு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 1,34,710 ரூபா கிடைக்கும். அடுத்தது 5 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா டைம் டெபாசிட்டில் வருஷத்துக்கு 38,527 ரூபா 567 ரூபா கிடைக்கும். அண்ட் 5 வருஷத்தில் வட்டி மட்டும் 1,92,839 ரூபா கிடைக்கும். மந்த்லி இன்கம் ஸ்கீமில் அதே 5 லட்ச ரூபாய்க்கு 3,083 ரூபா வட்டியாக கிடைக்கும் மாதம் மாதம். அண்ட் 5 வருஷம் முடிவில் வட்டி மட்டும் உங்களுக்கு 1,84,980 ரூபா கிடச்சிருக்கும். அண்ட் நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்டில் 5 வருஷம் முடிவில் உங்களுக்கு வட்டி மட்டும் 2,24,516 ரூபா கிடைக்கும். அடுத்தது 9 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணோம். இது 9 லட்ச ரூபாய் ஏன் போட்டிருக்கேன்னா, மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நம்ம மேக்ஸிமமாக 9 லட்ச ரூபாய் தான் சிங்கிள் அக்கௌண்ட்டில் போட முடியும். ஸோ நீங்கள் 9 லட்ச ரூபா வந்து போடுறப்ப மூணுத்துலேயும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், எதில் போடுறப்ப நமக்கு அதிகமான வட்டி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 9 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிங்கன்னா டைம் டெபாசிட்டில் வருஷத்துக்கு 69,422 ரூபா வட்டி கிடைக்கும். ஸோ 5 வருஷத்தில் உங்களுக்கு வட்டி மட்டும் 3,47,110 ரூபா கிடைக்கும். மந்த்லி இன்கம் ஸ்கீமில் அந்த 9 லட்ச ரூபாய்க்கு மாதம் மாதம் 5,550 ரூபா கிடைக்கும். அண்டு அது 5 வருஷத்தில் வட்டி மட்டும் 3,33,000 ரூபா கிடச்சிருக்கும். அண்டு என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே 9 லட்ச ரூபாய்க்கு 4,04,130 ரூபா வட்டியாக கிடைக்கும். அண்டு 10 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா இயர்லி இன்ட்ரெஸ்ட் வந்து டைம் டெபாசிட்டில் நமக்கு 77,135 ரூபா கிடைக்கும். ஸோ 5 வருஷத்தில் 3,85,678 ரூபா வட்டியாக கிடைக்கும். மந்த்லி இன்கம் ஸ்கீமில் 6,167 ரூபா மாதம் கிடைக்கும். அண்டு 5 வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 3,70,020 ரூபா கிடைக்கும். இதே 10 லட்ச ரூபாய் என்எஸ்சியில் போடுறப்ப நமக்கு வட்டி மட்டும் 4,49,333 ரூபா கிடைக்கும். அண்டு 15 லட்ச ரூபா வந்து போட்டிங்க அப்படின்னா, ஏன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீமில் மேக்ஸிமமாக வந்து 15 லட்ச ரூபா தான் போட முடியும். பட் மற்ற ரெண்டு ஸ்கீம்லேயும் வந்து நீங்கள் லிமிட் இல்லை, எவ்வளோ வேணாலும் போடலாம். ஸோ மேக்ஸிமம் லிமிட்டு எம்ஐஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா. ஸோ அந்த 15 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறப்ப டைம் டெபாசிட்டில் வருஷத்துக்கு உங்களுக்கு 1,15,703 ரூபா கிடைக்கும். அண்ட் 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 5,78,517 ரூபா வட்டியாக கிடச்சிருக்கும். மந்த்லி இன்கம் ஸ்கீமில் அதே 15 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணால் மாதம் மாதம் உங்களுக்கு 9,250 ரூபா வட்டியாக கிடைக்கும். அண்ட் 5 வருஷத்தில் 5,55,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நேஷ்னல் saving ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா அதே 15 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டும் 6,73,550 ரூபா கிடைக்கும். ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மற்ற ரெண்டு ஸ்கீமை விட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு இதில் வட்டி வந்து அதிகமாக கிடைக்கிது நேஷ்னல் saving சர்டிஃபிகேட்டில். உங்களுக்கு 5 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நேஷ்னல் saving சர்டிஃபிகேட் நம்ம சூஸ் பண்ணோன்னா அதிகமான வட்டி வந்து கிடைக்கும், ஒரு சேஃபான ஆப்ஷனாகவும் இருக்கும். ஸோ உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் saving ஸ்கீமை வந்து சூஸ் பண்ணிக்க முடியும்.
இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.